சுத்தமான ஒரு ஏக்கர் இரண்டு சென்ட் கரிசல் மண் விவசாய நிலம், ஊரடி புஞ்சை நிலம், ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இது empty land, E B service, borewell, fencing, open well எதுவுமே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, எந்த விதமான உயர் ரக மின்னழுத்த மின்சார ஒயர்கள் இந்த இடத்திற்கு உள்ளே போகலைங்க. இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா நான்கு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் தாங்க. பதினைந்து அடி தார் ரோட்டில் இருந்து வெறும் நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டமில் கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க.